திருச்சிற்றம்பலம். திருவாசகம். ஆனந்த பரவசம். அடியேன் அல்லேன் கொல்லோ தானெனை ஆட்கொண்டிலை கொல்லோ அடியாரானார் எல்லாரும் வந்து உன் தாள் சேர்ந்தார் செடிசேர் உடலம் இது நீக்கமாட்டேன் எங்கள் சிவலோகா கடியேன் உன்னை கண்ணார காணுமாறு காணேனே. இதன் பொருள், நான் உன் அடியேனல்லனோ? நீ என்னை ஆட்கொண்டது இல்லையோ? உன் அடியார் எல்லோரும் உன் திருவடியை அடையவும் நான் இந்த உடம்பை ஒழியாது இருக்கிறேன். கொடியேன் உன்னை காணும் வழி கண்டிலேன். திருச்சிற்றம்பலம்.